ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கடைசி கட்டம் இது. உடனே என் கைகளை தொடு. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, நம் வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும். அதற்கான வழிகள் என்னமோ அதை மட்டுமே நாம் தொடர வேண்டும். உனது வெற்றிக்கு உன் சாய்பாபாவின் பங்கு அதிகமாகவே இருக்கும். இதில் எந்த ஒரு துளியளவு கூட சந்தேகமே வேண்டாம். உனது வெற்றிகளை விதி என்னும் கதவு மூடினால் நம்பிக்கை என்னும் சாவி அந்த கதவை திறக்கும். அதனால் நம்பிக்கையை மட்டும் எந்த ஒரு தருணத்திலும் இழந்து விடாதே. நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் சந்தர்ப்பங்களில்தான் உன்னை நீ வளர்த்து கொள்ளும் உத்வேகம் உனக்குள் கிடைக்கும். ஆகையால் மற்றவர்கள் நம்மை இழிவாக பேசுகின்றார்களே, நம்மை திட்டுகிறார்களே, நம்மை ஒதுக்குகிறார்களே என்று கவலையே பட வேண்டாம். அது உனது வாழ்க்கையில் ஜெயிக்க ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாகத்தான் இருக்கும். பல பேர் உன்னை விலக்கி ஒதுக்கி வைக்கும் நேரத்தில், அந்த நேரத்தில் உன் மனதுக்கு ஒரு துணிவை நான் கொடுப்பேன், உற்சாகத்தை கொடுப்பேன். கவலைகளை எல்லாம் மறந்துவிடு, கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. என் செல்லப்பிள்ளையே, நீ உனக்கான வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்காதே என்று உனக்கு நம்பிக்கை என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய்ய உன்னை உத்வேகப்படுத்துவேன். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்று உனக்கு நான் புத்தியில் உரைக்கும்படி சொல்வேன். உனக்கான வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்திருக்கின்றது தெரியுமா? அதை கொஞ்சம் சற்று யோசனை செய்து பார். யோசனை செய்து விட்டாயா என் செல்லப்பிள்ளையே? அது என்ன தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில்தான் இருக்கிறது வெற்றியின் ரகசியம். நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் முதலில் அதை விருப்பத்துடன் செய்ய ஆரம்பி. செயலை செய்வதற்கு முன்னே உனக்கு நான் ஒரு பொறுப்பை கொடுத்த உடனே, ஐயையோ இது என்னால் முடியாதே, இவ்வளவு பெரிய வேலையா, நான் எப்படி செய்வது என்று முதலில் அந்த மாதிரியான எண்ணத்தை ஒதுக்கிவிடு. நீ செய்யும் காரியத்தை விரும்பி செய்தால்தான் உனக்கான வெற்றி நிச்சயமாக அது உனக்கு வந்து கிடைக்கும். மேலும் உன் உடலை, உன் உழைப்பை வலிமையாக்கும் அது. ஆம் செய்யுமே, உன் மனதை காயப்படுத்தும் எந்த விஷயங்களையும் அந்த நேரத்தில் எண்ண வேண்டாம். ஆம், குறிப்பாக நீ தோல்விகளும் துரோகங்களும் தான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருடைய மனதை பெரிதாக வலிமைப்படுத்துகிறது.
ஆகவே உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று மட்டும் எண்ணாதே. அந்த நேரத்தில் நமக்கு வந்துவிட்டதோ சோதனை என்று மட்டும் எண்ண விட எண்ணிவிடக்கூடாது. உன் சோதனைகளை எதிர்த்து நிற்கும் தன்னம்பிக்கை எவ்வளவு பெரியது என்று எண்ணி பெருமைப்பட வேண்டும். ஆகவே நேர்மறையான எண்ணங்களே சோதனைகளை விரட்டி அடிக்கும். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? நேர்மறையான எண்ணங்களே உனக்கான சோதனைகளை விரட்டி அடிக்கும். அன்பை உன் இதயத்தில் வைத்துக்கொள். நான் சொல்வதை சற்று பொறுமையாக கேளு என் செல்லமே. அன்பை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அறிவை உன் செயல்களால் காட்டு. ஆணவம் உன் கால்களுக்கு அடியில் இருக்கட்டும். தன்னம்பிக்கை மட்டும்தான் உன் மொத்த உருவமாக இருக்க வேண்டும். இதை நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உனக்காக நிச்சயமாக நான் கடைசியில் என்ன சொல்கிறேன்? தன்னம்பிக்கை, பொறுமை. இந்த தன்னம்பிக்கை, பொறுமை மட்டும்தான் உன் மொத்த உருவமாக இருக்க வேண்டும். இவற்றை நீ கடைபிடித்தால் நிச்சயமாக நீ வெற்றி படியில் உனக்காக காத்திருக்கிறது. உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்ல என் செல்லமே. உன்னை உனக்கு மட்டும் பிடித்தால் போதும், உன் குடும்பத்தாருக்கு உன்னை பிடித்தால் போதும். பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? மற்றவர்கள் மூன்றாம் மனிதன் உன்னை உன்னை பிடிக்க வேண்டும் என்ற ஆசை உனக்கு எதற்கு? உன் குடும்பத்தார், உன் மனைவி, உன் தாய் தந்தைகளுக்கு உன்னை பிடித்தால் மட்டும் போதும். உன் பிள்ளைகளுக்கு அவர்களிடம் சந்தோஷமாக இரு. அப்பொழுதுதான் உனக்கான வேதனைகளும் சோதனைகளும் வரலாம். அதிலிருந்து எப்படி மீண்டு விடலாம் என்ற உனக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். அவர்கள் என்னை வெறுத்து விட்டார்கள், அவர்கள் என்னை பிடிக்கவில்லை என்று சொன்னால் என்றால் அதில் ஒரு அர்த்தமும் இல்லை. ஆம் செல்லமே, நான் சொல்வதை நீ கேட்டு விட்டாய்தானே? ஆகவே நீ நாளை பெரும் வெற்றிக்கான படிக்கட்டுகளை அமையும். நான் சொல்வதை கேட்டுவிட்டால் நல்லதொரு நிலைமையில் நீ தூங்கும்போது வேதனை, கஷ்டம், துயரம், நாளைய பிரச்சனை என்று எண்ணி உன்னையே நீ கஷ்டப்படுத்தி கொள்ள வேண்டாம். நடப்பது நிச்சயம் நடக்கத்தான் செய்யும். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் நடப்பதை மகிழ்ச்சியுடன் ரசித்து என்ன நடக்கின்றது என்பதை தொலைநோக்கு பார்வையுடன் கண்டுபடி கண்டு அந்த பிரச்சனையை தொலைவில் வைத்து பார்த்துக்கொள். அது இலகுவாக இருக்கும். ஆம் செல்லமே, உன் பிரச்சனைகளை தூரத்தில் வைத்து பார், அது சிறிதாக தெரியும். அந்த பிரச்சனையை உன் கண்ணருகில் வைத்து பார்த்து உன் கைகளில் வைத்து பார்த்தால் பிரமித்து நீ பயந்து விடுவாய். ஆகவே அந்த பிரச்சனைகளை தொலைவில் வைத்து பார்க்கும்பொழுது அது சிறிதாக இருக்கிறது, அதை இலகுவாக கடந்து விடலாம் அல்லது அந்த பிரச்சனைகளை இலகுவாக சமாளித்து விடலாம் என்ற பக்குவத்தை அடைந்து விடுவாய்.
ஆகவே உன் சாய்பாபாவின் அறிவுரைப்படி நடந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலையும் செய்யும்போது நான் சொல்வதெல்லாம் அதேதான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயலையும் நீ செய்யும் போது செய்யும்போது பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டும். பிறகு எல்லாம் உனக்கு சாதகமாக நிச்சயமாக நடக்கும். பொறுமை, நம்பிக்கை, நிதானம் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடைபிடித்தாயானால் உனக்கானது வெற்றி, வெற்றி, வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயம் நடக்கும் என் செல்லமே. இதோ உனக்கான கடைசி கட்டம் என்று சொன்னேன் அல்லவா? என் கைகளை தொட்டுவிட்டால் உனக்கான இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக அதை பெரும் அளவில் நீ மனதை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பும் பாசமும் அருளும் என்றும் உண்டு. வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். ஏனென்றால் உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது, வந்து கொண்டிருக்கிறது. அது நல்ல நேரம் உனக்காக துவங்கிவிட்டது. உனக்கு எல்லாம் இனி நல்லதுதான் நடக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். உனக்காக நல்லது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன்னை தேடி வரும் என்று சொன்னேன். அந்த இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை இன்பமாக பெற்றுக்கொள் என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.